Hi friends, welcome to Namma Mutual Fund YouTube channel. நான் சந்தனகுமார், மியூச்சுவல் ஃபண்ட் அட்வைசர். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, Axis Nifty Bank index fund new fund offer பற்றி பார்க்க போறோம். இந்த ஃபண்டுக்கு நீங்க நியூ ஃபண்ட் ஆஃபருக்கு அப்ளை பண்ணா பதினேழு மே வரை நியூ ஃபண்ட் ஆஃபருக்கு அப்ளை பண்ணலாம். அதுக்கு பிறகு கூட மார்க்கெட்டில் லிஸ்டட் பண்ண பிறகு கூட நம்ம எப்போனாலும் வாங்கலாம். இந்த ஃபண்டில் முதலீட்டை தொடங்கும் போது ரூபாய் ஐநூறுல இருந்து முதலீட்டை தொடங்கலாம். இந்த ஃபண்டானது equity mutual fund thematic category வகையை சார்ந்தது. எப்போவே ஒரு செக்டார் ஃபண்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹை ரிஸ்க் தான். ஆனால் கடந்த பதினஞ்சு இருபது வருஷம் பார்த்தீங்கன்னா நிஃப்டி பேங்க் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டியை விட அதிகமான ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. எல்லாருக்கும் இண்டெக்ஸ் ஃபண்டுனால ஞாபகம் வருது பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டி தான். ஏன்னா நிஃப்டி ஃபிஃப்டியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா சுமார் பதிமூணு துறைகளை சேர்ந்த ஐம்பது நிறுவனங்களை முதலீடு பண்ணுறாங்க. இந்த ஐம்பது நிறுவனங்களும் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய நிறுவனங்கள் தான். நிஃப்டி ஃபிஃப்டியில் பார்த்தீங்கன்னா அந்த பதிமூணு துறைகள் நம்ம சொன்னாலும் அதில் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் சர்வீஸ் மட்டுமே முப்பத்தி நாலு சதவீதத்தில் முதலீடு பண்ணுறாங்க. அதாவது இந்த ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டில் ஒருத்தர் நூறுரூபா முதலீடு பண்ணுறாருன்னா, நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸ் ஃபண்டில் முதலீடு பண்ணுறாருன்னா அதில் முப்பத்தி நாலு ரூபா வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் சர்வீஸில் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. நிஃப்டி ஃபிஃப்டியில் வந்து வெயிட்டேஜ் பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் சர்வீஸ் ரெண்டாயிரத்தி பதினாலில் இருபத்தி ஏழு சதவீதம் இருந்தது. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முப்பத்தி நாலு சதவீதம் இருக்குது. கண்டினியூஸாக இன்க்ரீஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டு வர ஒரு ஃபீல்டுன்னு பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டியில் ஃபினான்ஷியல் சர்வீஸ் தான். இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிக்கு அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் பதினாறு சதவீதமாக இருந்தது. இன்னைக்கு கொஞ்சம் குறைஞ்சிருக்க வெயிட்டேஜ் பதிமூணு சதவீதமாக இருக்குது. ஆயில் அண்ட் கேஸில் பார்த்தீங்கன்னா பதினோரு சதவீதமாக இருந்தது ரெண்டாயிரத்தி பதினாலில், இன்னைக்கு பதிமூணாக இருக்குது. இதில் மேஜர் கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா O N G C, H P C L, B P C L and Reliance Industries தான். கன்சூமர் குட்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் பதிமூணு சதவீதமாக இருந்தது. இன்னைக்கு ஏழு சதவீதமாக இருக்குது, குறைஞ்சிட்டு தான் வருது வெயிட்டேஜ். ஆட்டோ அண்ட் லாஜிஸ்டிக்கில் பார்த்தீங்கன்னா ஒன்பது சதவீதமாக ரெண்டாயிரத்தி பதினாலில் இருந்தது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு சதவீதமாக இருக்குது. இந்த ரெண்டு மூணு துறைகள் குறையிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெயிட்டேஜ் வந்து ஃபினான்ஷியல் சர்வீஸில் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு தான் காரணம். ஆக்சஸ் நிஃப்டி பேங்க் இண்டெக்ஸ் ஃபண்ட்ல இருந்து பார்த்தீங்கன்னா பேங்க் இண்டெக்ஸில் தான் முதலீடு பண்ண போகிறாங்க. இது ஒரு பேசிவ் ஃபண்டு தான். இந்த இண்டெக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி பேங்கிங் இண்டெக்ஸில் மொத்தம் பன்னிரெண்டு நிறுவனங்கள் உள்ளது. அதில் அதிகபட்சம் முதலீடு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க்ல தான் இருபத்தொம்போது சதவீதம் அலோகேஷன் இருக்கு. அதற்கு அடுத்தபடியாக ஐசிஐசிஐ பேங்க்ல இருபத்தி மூணு புள்ளி ஏழு மூணு சதவீதம், ஆக்சிஸ் பேங்க்ல ஒன்பது புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதம், ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் தான் அதிகபட்சமாக பிஎஸ்யூ பேங்க்ல இருந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஒன்பது புள்ளி ஒன்று நாலு சதவீதம், கோட்டக் மகேந்திரா பேங்க் ஒன்பது புள்ளி ஒன்று ஒன்று சதவீதம், இண்டஸ் இந்தியா பேங்க் ஆறு புள்ளி ஒன்பது ரெண்டு சதவீதம், பேங்க் ஆஃப் பரோடாவில் பார்த்தீங்கன்னா மூன்று புள்ளி மூன்று ஒன்று சதவீதம், பஞ்சாப் நேஷனல் பேங்க்ல ரெண்டு புள்ளி நான்கு ஒன்பது சதவீதம், ஃபெடரல் பேங்க்ல ரெண்டு புள்ளி ரெண்டு ஏழு சதவீதம், ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ஜீரோ ஒரு சதவீதம், ஏயு ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்ல பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி எட்டு மூணு சதவீதம், பந்தன் பேங்க்ல பார்த்தீங்கன்னா ஒரு சதவீதம் இருக்கு.
இது ரெண்டாயிரத்தி மூணில் பார்த்துட்டிங்கன்னா நிஃப்டி பேங்கிங் இண்டெக்ஸில் பப்ளிக் செக்டர் பேங்கோட பங்களிப்பு எழுபது சதவீதம் இருந்தது. ப்ரைவேட் பேங்கோட பங்களிப்பு முப்பது சதவீதம் இருந்தது. இதுவே ரெண்டாயிரத்தி பதிமூணில் அடுத்த பத்து வருஷத்தில் பார்த்துட்டிங்கனாலே ப்ரைவேட் பேங்கோட பங்களிப்பு பார்த்தீங்கன்னா எண்பத்தோரு சதவீதம் வந்துட்டு பிஎஸ்யூ பேங்கோட அலோகேஷன் பார்த்தீங்கன்னா எழுபதுலேருந்து பதி பத்தொம்போது சதவீதம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்துட்டிங்கன்னா மறுபடியும் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் பேங்கோட பங்களிப்பு தான் அதிகமாக இருக்குது, எண்பத்தி நாலு சதவீதம் இருக்குது. பப்ளிக் செக்டர் பேங்கோட அலோகேஷன் பார்த்தீங்கன்னா வெறும் பதினாறு சதவீதம் தான் இருக்குது. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஒன்பது புள்ளி ஒன்று நாலு சதவீதம், பேங்க் ஆஃப் பரோடாவில் மூன்று புள்ளி மூன்று ஒன்று சதவீதம், அதுக்கு அடுத்தபடியாக பஞ்சாப் நேஷனல் பேங்க்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி நான்கு ஒம்பது சதவீதம். இதனால வந்துட்டு நான் பர்ஃபார்மிங் அசட்டில் பிரச்சனை வருதுன்னு பார்த்தீங்கன்னா பப்ளிக் செக்டர் பேங்க்ல தான் வரும். பப்ளிக் செக்டரில் அலோகேஷனில் பார்த்துட்டிங்கன்னா இந்த ஃபண்ட்ல இருந்து வெறும் பதினாறு சதவீதம் தான். இப்போ நம்ம ஆக்சிஸ் நிஃப்டி பேங்க் இண்டெக்ஸ் ஃபண்டோட இன்வெஸ்ட்மெண்ட் டீட்டெயிலை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஃபண்டில் நம்ம என்எஃப்ஓ பீரியடில் பார்த்தீங்கன்னா மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக ரூபா ஐநூறுல இருந்து முதலீட்டை ஆரம்பிக்கலாம். இந்த ஃபண்டோட ஃபேஸ் வேல்யூ பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட்டோட மதிப்பு பார்த்தீங்கன்னா ரூபா பத்து ரூபா தான். ஒருத்தர் ஐநூறுரூபா முதலீடு பண்ணால் கூட ஒரு ஐம்பது யூனிட் கிடைக்கும் இதுல இருந்து. இந்த ஃபண்டோட ஃபண்டு மேனேஜர் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் கார்த்திக் குமார், மிஸ்டர் ஆசிஸ் நாயக். இந்த ஃபண்டை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய பெஞ்ச்மார்க் நேம் பார்த்தீங்கன்னா Nifty banking total return index. இந்த ஃபண்டில் எக்ஸிட் லோடு இருக்கு. ஏழு நாளைக்கு வரைக்கும் நீங்கள் ஏழு நாளைக்கு முன்னாடி இந்த ஃபண்டை செல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு zero point two five percentage தான், இருபத்தஞ்சு பைசா எக்ஸிட் லோடு இருக்கு. ஒரு சில ஃபண்டுகள்லாம் பார்த்துட்டிங்கன்னா ஒன் இயர் வரைக்கும் எக்ஸிட் லோடு வச்சுருப்பாங்க. இந்த ஃபண்டில் ஏழு நாளில் தான் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு மணி எதாவது அர்ஜென்ட்டாக தேவைப்பட்டதுன்னா நீங்கள் குறுகிய காலத்தில், அதாவது ஏழு நாளைக்கு பிறகு செல் பண்ணும்போது எக்ஸிட் லோடு எதுவும் கிடையாது. Axis bank Nifty index fund ஒரு நியூ ஃபண்டு தான். அதனால அதோட கடந்த கால ரிட்டர்ன் எதுவும் பார்க்க முடியாது. ஆனால் ஆக்சிஸ் பேங்க் நிஃப்டி இண்டெக்ஸ் ஃபண்டானது நிஃப்டி பேங்க் இண்டெக்ஸ்லாம் முதலீடு பண்ணுறாங்க. இந்த இண்டெக்ஸ் எவ்வளோ ரிட்டர்ன் கொடுக்குதோ அதை அடிப்படையாக வச்சு தான் ஆக்சிஸ் பேங்க் நிஃப்டி இண்டெக்ஸ் ஃபண்டோட ரிட்டர்ன் இருக்கும். இந்த ரிட்டர்ன்லேருந்து இருபத்தஞ்சு பைசா கழித்து போக மீதி உள்ள தொகை இன்வெஸ்டருக்கு ப்ராஃபிட்டாக கிடைக்கும். ரெண்டாயிரத்தி மூணு செப்டம்பரில் தான் பேங்க் நிஃப்டி இண்டெக்ஸ் ஆரம்பித்தாங்க. ஒரு ப இருபது வருஷம் ஆகுது இது ஆரம்பமாகி. ஒரு இன்வெஸ்டர் நிஃப்டி ஃபிஃப்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறாரு, இன்னொரு இன்வெஸ்டர் பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறாரு. இந்த இருபது வருஷம் கழிச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டியோட ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஆனுவல் ஆவரேஜ் ரிட்டர்ன் இந்த டுவெண்ட்டி இயருக்கு சராசரியாக ஒவ்வொரு வருஷத்துக்கும் பார்த்தீங்கன்னா பதிமூணு புள்ளி மூணு எட்டு சதவீதம் தான் இருக்குது. பேங்க் நிஃப்டி ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா பதினெட்டு புள்ளி ஏழு ஆறு சதவீதம் இருக்குது. இது கிட்டத்தட்ட நிஃப்டி ஃபிஃப்டியை விட ஒரு ஐந்து புள்ளி ஐந்து சதவீதம் அதிகமாகும்.
எந்த ஒரு ரிட்டர்னில் எந்த ஒரு இண்டெக்ஸில் நம்ம முதலீடு பண்ணாலும் முதல்ல நம்மளுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் சேஃபாக இருக்கணும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நல்ல ரிட்டர்னும் கிடைக்கணும். ஒரு இன்வெஸ்டர் ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டில் முதலீடு பண்ணுறாருன்னா நிஃப்டி ஃபிஃப்டிக்கு அடுத்தபடியாக கண்டிப்பாக இந்த இண்டெக்ஸில் முதலீடு பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி நிறைய வீடியோ பார்க்கலாம். அதுபோல் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி எதுவும் டவுட் இருந்ததுன்னா நம்ம mutual fund at Gmail dot காம்க்கு email பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.